வணக்கம், நான் ராஜேந்திரன் விவசாயி பேசுகிறேன். தீவன புல் ஃபுல்லாக ஆறு ஏக்கரும் போட்டிருக்கேன். அருவாளில் தான் அறுத்துக்கிட்டு இருந்தேன். அதான் பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சுது. brush cutter வாங்க சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன், வாங்கினேன். இன்னைக்கு ப்ரெஷ் கட்டரில், அதாவது பத்து ஆள் அறுக்கிறத ஒரே ஆள் ப்ரெஷ் கட்டரில் அறுத்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் பொறுத்தளவு பெண்கள் தான் இதை brush cutter ஓட்டுறாங்க. தீவன புல்லு அறுக்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி உங்களுக்கு நேரம் மிச்சமாகும், எல்லா உழைப்பும் மிச்சமாகும். அதனால் நீங்கள் FARMOTEK-இல் வாங்கி நீங்களும் நல்லா பயன்பெறுங்க. என் பேர் ராஜேந்திரன், விவசாயி, கொங்கு நகர். நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நேரடியாக வந்து என் தோட்டத்தில் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பயமும் வேண்டியதில்லை. தொண்ணூறு மாடு வச்சுருக்கோம். முன்ன ஆள் நிறைய தேவைப்படுது, இப்போ ஆள் குறைச்சிக்கிட்டோம். அதனால் நீங்கள் வந்து brush cutter வாங்கி யூஸ் பண்ணுங்க.